நம்முடைய வல்லமை டிவி நடத்தும் பரிசுத்த வேதாகமம் கிறிஸ்தவம் தொடர்புடைய மாபெரும் பரிசு போட்டி. நூறு நாள் நூறு கேள்வி நூறு பரிசுகள். தினந்தோறும் ஆசீர்வாத பரிசு மழை. அனைவருக்கும் ஆச்சரியமூட்டும் பரிசுகள். நேற்றைய தினத்தில் கேட்கப்பட்ட தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்விக்கான பதில்: தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் என்ன? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை அனுப்பி அதற்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் அது அளவிடப்பட முடியாதவைகள், எண்ணில் அடங்காதவைகள். குறிப்பாக தேவனுடைய ஜனங்களுக்கு அவர் நித்திய ஜீவனை கொடுக்கிறார். இந்த நித்திய ஜீவனானது பரலோகத்தில் வாழ்கிற தேவனோடு நாம் நித்திய நித்தியமாய் வாழக்கூடியதான ஒரு ஆசீர்வாதம். அது மட்டுமல்ல, இந்த பொருள இந்த பூமியிலே பொருளாதார ஆசீர்வாதங்களும் உங்கள் குடும்பத்தினுடைய வளர்ச்சியும் பெருக்கமும் உண்டான ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறார். புகழ்ச்சியும் கீர்த்தியும் குடும்பத்திற்கு தேவையான மகிழ்ச்சியான ஆசீர்வாதங்களையும் அவர் கொடுக்கிறார். கையிட்டு செய்கிற வேலைகளில் எல்லாவற்றிலும் ஜெயத்தை கொடுத்து அவர் ஆசீர்வதிக்கிறார். உடலுக்கு நல்ல சுகத்தையும் நல்ல பலனையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுத்து அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நல்ல குடும்பத்தையும் நல்ல பிள்ளைகளாகிய நல்ல சந்ததியையும் கர்த்தர் நமக்கு தருகிறார். சகல ஜனங்களை பார்க்கிலும் மேன்மையான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தேவையான ஆவிக்குரிய கனிகளையும் ஆவிக்குரிய வரங்களையும் நல்ல அபிஷேகத்தையும் வல்லமையையும் கொடுத்து தேவன் தம்முடைய ஊழியத்திலும் தேவன் தம்முடைய கிருபையிலும் நம்மளை நிரப்புகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தைக்கு அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவர் கொடுக்கிற சகலவிதமான ஆசீர்வாதங்களையும் இந்த பூமியிலே பெற்று நாம் மகிழ்ச்சியோடு தேவனுடைய பிள்ளைகளாக நாம் வாழ்வோம். கர்த்தர் உங்களை அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. அநேக தேவனுடைய பிள்ளைகள் மிக சிறப்பாகவும் சரியாகவும் பதில் எழுதி அனுப்பியிருக்கிறீர்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தினத்திலே சரியான பதில் எழுதி அனுப்பி பரிசுக்குரியவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறவர் சகோதரி பச்சையம்மாள் எட்வர்ட், மதுரை. இன்றைய தினத்துக்கான வெற்றிகரமான நூறாவது கேள்வி: ஸ்தோத்திரம், துதி, ஆராதனை என்பவைகள் என்ன, எதற்கு? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உற்சாகத்தோடு தொடர்ந்து இந்த போட்டியிலே கலந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பதில் அனுப்புங்கள். இது உங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உற்சாகப்படுத்தக்கூடியதான ஒரு சிறப்பான நிகழ்ச்சி.
நிச்சயமாகவே அனைவரும் பரிசு வெல்வீர்கள். தொடர்ந்து உற்சாகத்தோடு கலந்து கொள்ளுங்கள். சரியான பதிலை அனுப்புங்கள், பரிசுகளை வெல்லுங்கள். நாளை மதியம் பனிரெண்டு மணிக்குள் பதில்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வல்லமை டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.